நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இப்போ நம்ம கடையில் 10,000 ரூபாய்க்கு சரக்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மள்ட்ட வாங்கக்கூடிய கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து கடன் உதவி பண்ணி தரோங்க. அதாவது வந்து நீங்கள் வந்து 10,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ எப்படி நம்ம கடன் உதவி பண்ணி தரணும்னு கேட்டிங்கன்னா, 10,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் 40,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. அதாவது வந்து எக்ஸ்ட்ரா 10,000 ரூபா உங்களுக்கு கடன் உதவி பண்ணி தரோங்க. இந்த எக்ஸ்ட்ரா உள்ள 10,000 ரூபாயை வந்து நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே கொடுத்துட்றணுங்க. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் உங்களுக்கு நம்ம 10,000 ரூபாய்க்கு கடன் கொடுப்போம். நீங்கள் எப்படி வரவு செலவு பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்துட்டு பின்னாடி உங்களுக்கு வந்து எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் நம்ம பண்ணி கொடுப்போங்க. இது வந்து நம்ம குறைந்தபட்சம் ஒரு குறுகிய நபர்களுக்கு தான் பண்ணித்தரோங்க. மினிமம் வந்து ஒரு 100 பேர்த்துக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஒரு 100 பேர்த்துக்கு தான் பண்ணித்தரோம். யார் முன்னாடி வர்றாங்களோ அவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து எப்படிங்கிறத பார்ப்போங்க. அதே மாதிரி யார் வரவு செலவு நல்லா பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் நம்ம சரக்கு கடன் கொடுப்போங்க. அதில் வந்து டிஸ்கவுண்ட் ரேட்லேயே கொடுக்குறோங்க. அதாவது 10,000 ரூபாய்க்கு வாங்கினா 10,000 ரூபாய்க்கு சரக்கு ஃப்ரீங்க. அதே மாதிரி 20,000 ரூபாய்க்கு வாங்கினா 20,000 ரூபா சரக்கு ஃப்ரீங்க. நீங்கள் 10,000 ரூபா கொண்டு வரும்போது 40,000 ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு எடுத்துக்கலாங்க. 40,000 ரூபா சரக்கு எடுத்தீங்கன்னா நீங்கள் 10,000 ரூபா கொடுத்துட்றீங்க. உங்களுக்கு 20,000 ரூபாய்க்கு 20,000 ரூபா சரக்கு ஃப்ரீ ஆயிடுது. நீங்கள் 10,000 ரூபா தான் கடன் கொடுக்க வேண்டியது வருங்க. அந்த 10,000 ரூபாய் நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே கொடுத்துட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு வந்து நீங்கள் எத்தனை லட்சத்துக்கு சரக்கு கேட்டாலும் நம்ம வந்து கொடுப்போங்க. நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறக்காக தான் இது வந்து நம்ம ஃபஸ்ட் டைமு நம்ம சின்ன அமௌண்ட்டாக ஃபஸ்ட்டு 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கும் நீங்களும் சாம்பிள் வச்சு பார்த்து உங்களுக்கு எப்படி சேல் இருக்குது அப்படிங்கிறத அந்த மாதிரி நீங்கள் பார்த்து பண்ணிக்கலாங்க. பிஸ்னஸ் எப்படி பண்ணணும் என்ன ஏதுங்கிறத நாங்களே சொல்லியும் கொடுப்போம் உங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம். ஆஃபர் ரேட்டில் போட்டு வைக்கலாம். உங்களுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம வந்து 10,000 ரூபாய்க்கு பண்ணி தரோம். கடை வந்து உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு கடன் பண்ணி தருவோம். நீங்கள் ஒரு மாதத்தில் கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் வந்து உங்களுக்கு நீங்கள் எத்தனை லட்சத்துக்கு வேணால் வாங்கிக்கலாங்க. இதில் வந்து உங்களுக்கு நம்ம லிமிட்லாம் இல்லைங்க. எவ்வளோக்கு வேணால் நீங்கள் வரவு செலவு பண்ணுறதை பொறுத்துங்க. ஒரு மாதத்தில் எங்களுக்கு பேமெண்ட்டு கொடுத்துடணும். இப்போ நீங்கள் 10,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 40,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. அந்த 40,000 ரூபா சரக்கில் வந்து 10,000 ரூபா நீங்கள் கொடுத்துட்றீங்க. 10,000 ரூபா உங்களுக்கு கடனுங்க. 20,000 ரூபா சரக்கு ஃப்ரீங்க. சரிங்களா? அந்த 10,000 ரூபாய் நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே கொடுத்துடணுங்க. ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் வந்து எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் உங்களுக்கு சரக்கு எடுத்துக்கலாம். உங்கள் டெபாசிட் எவ்வளவு, உங்களுக்கு ஒரு கடையில் ஒரு மாதத்துக்கு எவ்வளோக்கு ஓடும், அதை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. எங்களுக்கு தேவை ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் பேமெண்ட், அதாவது 4 வாரம் 5 வாரத்துக்குள்ளே எங்களுக்கு பேமெண்ட்டு கொடுத்துடணும். அதை கொடுத்துட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் எவ்வளோக்கு வேணால் சரக்கு எடுத்துக்கலாம். எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் நம்ம சரக்கு கொடுப்போங்க. ஏன்னா நம்ம கல்கத்தாவில் வந்து ஹோல்சேல் நம்மளே சொந்தமாக தயார் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கடையிலே வந்து பல கோடி ரூபாய்க்கு சரக்கு ஸ்டாக் வச்சுருக்கோம். அதனால் கஸ்டமருக்கு வியாபாரத்துக்கு நல்லா பண்ணி கொடுக்கணுக்காக பண்ணித்தரோங்க. நன்றிங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இப்போ வந்து நம்ம டாப் ஐட்டம் மாத்திரலாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப்ல வந்து வழி சொல்லியிருப்போம், சரிங்களா? உங்களுக்கு எப்படி வரணுங்கிற வழி சொல்லியிருப்போம். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோக்கு. இப்போ டாப் பார்த்து நம்ம வந்து எல்லாமே வந்து நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். 10,000 ரூபாய்க்கு வாங்கும்போது நம்ம மறுபடியும் 10,000 ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் எக்ஸ்ட்ரா தர்றோங்க. அதாவது வந்து அந்த ஆஃபர் போட்டிருந்தோம், ஒரு 15 நாள் போட்டிருந்தோம். இப்போ ரம்ஜானு, உகாதி, விஷு இந்த மாதிரி பண்டிகையெல்லாம் வர்றதுனால உங்களுக்கு வந்து கஸ்டமர் வேண்டுகோளுக்கு இணங்க இதை வந்து நம்ம மறுபடியும் வந்து அதிகப்படுத்தியிருக்கோங்க. இது எவ்வளோ நாள் இல்லைங்க, ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் கொடுப்போங்க. ஸ்டாக் ஆனால் கோடிக்கணக்கான ஸ்டாக் இருக்குங்க. பண்டிகை காலமாக இருக்கிறனால கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக கொடுப்போங்க. 10,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி 1 லட்சம் கொண்டு வந்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு எடுத்துக்கலாம். 50,000 கொண்டு வந்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு எடுத்துக்கலாம். 20,000 கொண்டு வந்தீங்கன்னா 50,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
12 டாப் பார்த்தீங்கன்னா 399 ரூபாங்க. எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாங்க. லிமிட் ஸ்டாக் இல்லை, அன்லிமிட்டுங்க. நீங்கள் எத்தனை டாப் வேணால் எடுத்துக்கலாம். 1000 டாப் கூட எடுத்துக்கலாங்க.
அதே மாதிரி பாருங்க, டாப் ஐட்டம் பூரா பாருங்க, எல்லாமே வந்து உங்களுக்கு ஆஃப் ரேட்டு தாங்க. உதாரணத்துக்கு இதெல்லாம் பாருங்க, 225 ரூபா போட்டிருக்குன்னா உங்களுக்கு வந்து 112 ரூபா 50 காசு தான் வருங்க. இந்த மாதிரி ஃப்ராக்லாம் பாருங்க, ஃபேன்சியான ஃப்ராக் தான். நல்லா என் சைஸ் பிள்ளைகளே போடலாம். வெறும் 112 ரூபா 50 காசு தாங்க. 220 ரூபா டாப்பு 112 ரூபா 50 காசு தாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃப் ரேட்டு தாங்க. இப்போ வந்து நம்ம பண்டிகை காலங்களுக்காக ரம்ஜானு, உகாதி, விசு அந்த மாதிரி வர்றதுனால பண்டிகை காலங்களுக்காக கொடுக்குறோம் பாருங்க. எல்லா ஐட்டம் பாருங்க, எல்லாமே ரொம்ப சீப்பான ரேட்டுங்க. அதுல இருந்து ஆஃப் ரேட்டுங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த சுடிதார்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீப்பாக தான் வருங்க. சுடிதார் செட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 120 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு தான் வருங்க. செட்டாவே 240 ரூபா சுடிதார் 120 ரூபா தான் வரும். அதில் நீங்கள் வெறும் டாப் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த டாப் வந்து வெறும் 80 ரூபா தான் வரும். லைனிங் டாப்போட வருங்க, 80 ரூபா தான் வருங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஃபேன்சி மாடல் பாருங்க, ஃபேன்சி சுடிதார் இந்த மாதிரி வெஸ்டர்னு இதெல்லாம் பாருங்க, வெறும் 240 ரூபாங்க. ஃபேன்சியாக இருக்கும். அம்பர்லா கட்டிங்க 450 ரூபா சுடிதார். நம்ம இப்போ இந்த ஆஃபரில் 240 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அதே மாதிரி பாருங்க, வெஸ்டர்ன் சுடிதார் தான் 240. இதுவும் பாருங்க 240. இதுவும் 240ங்க. இது 240. 600 ரூபா சுடிதார் 450 ரூபா போட்டிருக்கு. இப்போ டிஸ்கவுண்ட் ரேட்ல 240ங்க. இது பார்த்தீங்கன்னா 240ங்க. இது பாருங்க, இந்த மாதிரி ஆலியா கட்டு, அனார்கலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 240 ரூபா தாங்க. இது பாருங்க 240. இந்த ஆலியா கட்டு பூராமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 240 ரூபா தாங்க. இதெல்லாம் வந்து 450 ரூபா ரேஞ்ச் உள்ளது 240 ரூபா தாங்க உங்களுக்கு. வெஸ்டர்னு 240 தாங்க. இந்த ஃப்ராக் பாருங்க, ஹெவியாக இருக்கும். 400 ரூபா போட்டிருக்கு, வெறும் 200 ரூபா தாங்க. அம்பர்லா கட்டிங்க, சாட்டின் மெட்டீரியலுங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் குவாலிட்டி. வெறும் 200 ரூபா. அதில் ரம்ஜான் நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா 500 ரூபா 600 ரூபாய்க்கு ஈஸியாக விற்கலாங்க. நம்மள்ட்ட வாங்கிட்டு போகிற பொருள்லாம் நீங்கள் 1க்கு 3 மடங்கு விற்கலாங்க. 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனீங்கன்னா 300 ரூபாய்க்கு விற்கலாங்க. அதே மாதிரி தாங்க இதில் பாருங்க, ஃப்ராக்லாம் பாருங்க உங்களுக்கு. இதெல்லாம் 150 ரூபா. இது பாருங்க 125 ரூபா. பெரிய சைஸ் ஃப்ராக் வந்து இது பார்த்தீங்கன்னா 250 ரூபா ஃப்ராக்கு. சாரி 225, 320 25 டிஸ்கவுண்ட் போய் 225, 112 ரூபா 50 காசு தாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதெல்லாம் ஸ்டாக் உள்ள வரைக்கும் தாங்க, ரொம்ப நாள் இருக்காது. பண்டிகை காலமாக இருக்கனால ரம்ஜானு, உகாதி, விசு அந்த மாதிரி பண்டிகை காலமாக இருக்கனால கிடைக்காது. 112 ரூபா 50 காசு கண்டிப்பாக கிடைக்காது. சீக்கிரம் வந்து எடுத்துக்கோங்க. 112 ரூபா 50 காசு தான். இதெல்லாம் பாருங்க, 112 ரூபா 50 காசுக்கு எவ்வளோ பெரிய ஃப்ராக் பாருங்க, எவ்வளோ பெரிய ஃப்ராக் பாருங்க. என் சைஸ்க்கே போடலாம். 125 ரூபா. சீக்கிரம் வந்து எடுத்துக்கங்க. இது 112 ரூபா 50 காசு பாருங்க. இதெல்லாம் நீங்கள் 325 ரூபாய்க்கு விற்கலாம். 3 மடங்கு இங்கே போட்டிருக்க ரேட்டுக்கு விற்கலாம் நீங்கள் தாராளமாக. ஏன்னா மற்ற கடையில் ஹோல்சேல் கடைகளில் இங்கே போட்டிருக்க ரேட்டுக்கு விற்கிறாங்க. நம்ம கடை ரேட்டு இந்த ரேட்டு. ஆனால் இப்போ ஆஃபரில் வந்து நம்ம கொடுக்குறோம், இதுல இருந்து பாதி ரேட்டுங்க.
இங்கே போகிற பார்த்தீங்கன்னா எல்லாம் உங்களுக்கு சாம்பிள் கட்டு வச்சுருக்கோங்க. அதாவது வந்து சாம்பிள்னா ஒரு மாடல்ல ஒரு ஒரு கட்டு, ரெண்டு ரெண்டு கட்டு கஸ்டமருக்கு சாம்பிள் கட்டு தான் வச்சுருப்போம். உங்களுக்கு ஒரே மாடல்ல 50 கட்டு வேணாலும் நம்ம கடைக்குங்க குடோனில் ஸ்டாக் இருக்குங்க. எல்லாமே இங்கே சாம்பிள் தான் வச்சுருக்கிறோம். இந்த டாப்லாம் பாருங்க, 160 ரூபா டாப்பு, லைனிங் கொடுத்து 3/4ங்க வெறும் 80 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே இங்கே ஸ்டாக் சாம்பிள் தான். இங்கே இருக்க கீழே உள்ள சரக்குல சாம்பிள் தான், ஸ்டாக் வந்து ஃபுல்லாக இருக்குதுங்க. நீங்கள் கல்கத்தா போனாலுமே சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் கல்கத்தா போனாலுமே இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுங்க. நீங்கள் கல்கத்தா போனீங்கன்னா 1 லட்ச ரூபா கொண்டு போனீங்கன்னா வெறும் 70,000 ரூபாய்க்கு தான் சரக்கு வாங்க முடியும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டு, ஜிஎஸ்டி, வண்டி ஒரு மூட்டைக்கு சரக்கு 2500 ரூபா இது மட்டும் வருங்க. ஜிஎஸ்டி 1000 ரூபா வருங்க. நீங்கள் ஒரு 3 மூட்டை சரக்கு போட்டீங்கன்னா 30,000 ரூபா செலவாயிருங்க. 70,000 ரூபாய்க்கு தான் சரக்கு வரும். நீங்கள் வந்து நம்மள்ட்ட 1 லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு மன நிறைவோட சரக்கு வாங்கிட்டு போகலாங்க. எல்லாமே பாருங்க, வெறும் 240 ரூபா. இதெல்லாம் பாருங்க, வெறும் 225 ரூபா. அருமையான ஃப்ராக், பெரிய சைஸு 225 ரூபா. லெகினோட பாருங்க 240 ரூபா. சூப்பர் குவாலிட்டிங்க, 240 ரூபா. அதே மாதிரி மிடி பீஸ் இருக்குது உங்களுக்கு 150 ரூபா தான் ஒரு செட்டு. தனியாக வேணுன்னா வெறும் 75 ரூபா. பாவாடை தனியாக சட்டை தனியாக நீங்கள் வேணும் எடுத்துட்டீங்கன்னா இது 75 ரூபா, இது 75 ரூபா. செட்டாக எடுத்தீங்கன்னா 150 ரூபா. இதில் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க 160 ரூபா. இல்லை பாருங்க, வெறும் 80 ரூபா. அதாவது லைனிங் இருக்குது, 3/4 கை இருக்குது. 80 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க, வெறும் 80 ரூபாய்க்கு. சவால் விட்டு சொல்கிறேன், நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. அகமதாபாத்தோ கல்கத்தாவோ டெல்லியோ மும்பையோ எங்கே போனாலும் வாங்க முடியாது. 112 ரூபா 50 காசுங்க. ஜார்ஜெட்டுங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. 320 ரூபாய்க்கு நீங்கள் ஈஸியாக விற்கலாம். மற்ற கடையில் அந்த ரேட்டு தான் நம்ம 220 இப்போ பாதி ரேட்னால 112 ரூபா 50 பைசா. உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. எல்லாம் அந்த மாதிரி ரேட்டு தான் உங்களுக்கு. இது பாருங்க, 180 ரூபா 50 ரூபா கட்டிங்க. நல்லா துணி, அருமையான துணிங்க, ஹெவி குவாலிட்டி துணி. சவுண்டே பாருங்க உங்களுக்கு எப்படி இருக்கணும். வெறும் 180 ரூபா. எல்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. உங்களுக்கு இங்கே சாம்பிள் தான் வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு மாடல்லையும் ஏகப்பட்ட கலெக்ஷன், ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்க. குடோன் 5000 சதுரடியில் இருக்குங்க கீழே. நம்ம இதை வந்து ஆஃபீஸ் ரூம் தான், சாம்பிளுக்காக இந்த ரூம் வச்சிருக்கிறோம். உங்களுக்கு ஒரே நாளில் ஒரு மாடல் 50 கட்டு வேணாலும் உடனே கிடைக்குங்க. இது அப்படித்தாங்க, 180 ரூபா தாங்க. ஃபேன்சியாக இருக்கும், 180 தானுங்க. அதே மாதிரி டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணற்ற வெரைட்டி இருக்குங்க. இவ்வளோதான் ஸ்டாக் இல்லை. டாப்பில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. 150 ரூபா பாருங்க, எவ்வளோ பெரிய அம்பர்லா பாருங்க. 150 ரூபா, எவ்வளோ பக்காவாக இருக்குது பாருங்க. வெறும் 150 ரூபாங்க.
இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சொல்லிடுறோம் உங்களுக்கு, மீண்டும் மீண்டும் சொல்லிடுறோம். இது வந்து ரம்ஜானு, உகாதி, விசு இந்த மாதிரி பண்டிகைக்காக இந்த ஆஃபர் போட்டிருக்கோம். குறுகிய நாள் தாங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு 15 நாள் ஆஃபர் போட்டு முடிஞ்சது. இது மறுபடியும் ரீஎன்ட்ரி பண்ணியிருக்க கஸ்டமர் வேண்டுகோளுக்கு என்னங்க, ஸ்டாக் வந்து இல்லைன்னா கேட்காதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வந்தாலும் சரி கேட்டுட்டு வாங்க. இல்லைன்னா கூடி சீக்கிரம் முன்னையே வாங்க. எவ்வளோக்கு வேணால் எடுத்துக்கலாம். 1 லட்சம் கொண்டு வந்தாலும் 2 லட்சத்துக்கு எடுத்துக்கலாம். மினிமம் ஸ்டாக்கு எவ்வளோக்கு வேணால் எடுத்துக்கலாம். நன்றிங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து என்னென்ன சரக்கு இருக்குன்னு ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம ஒவ்வொரு சரக்காக தான் காட்டிட்டு இருப்போம். ஏன்னா அதவே காட்டுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுது. இப்போ மேலோட்டம் என்னென்ன சரக்கு இருக்குங்கிற, அதாவது சின்ன பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே ட்ரெஸ் இருக்குது. பார்த்துங்க. இது வந்து பாய்ஸ் செக்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 கலெக்ஷன் பார்க்கலாங்க. நீங்கள் ஒரு வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் செட்டாகவே எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங் ரேட்டு 5 ரூபாயில இருந்துருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து 1 to 16, 18, 20 frock. அதாவது வந்து 1 வயசுலேருந்து 3 வயசு வரைக்கும் ஸ்டார்டிங் ரேட்டு 10 ரூபாய்ங்க. எல்லா ரேஞ்சில் இருக்குங்க. இது 1 வயசு, 2 வயசு, 3 வயசுக்கு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 மாடல் இருக்குங்க. 1000 மாடல் இருக்கு, எடுத்துக்கலாங்க. 1000 பொம்மை மாட்டி இருக்கிறோம் இது வரைக்கும். அடுத்து வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் இருக்குங்க. இதில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா, 50, 70, 80 எல்லாத்துலேயுமே வந்து இதில் வந்து குறைஞ்சது ஒரு 500 மாடல் இருக்குங்க. 500க்கு மேலேயே இருக்கும். சொல்கிறேன், நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு 500 600 மாடல் இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஒவ்வொன்றா பொறுமையாக பார்த்து எது வேணும்னு கேட்டிங்கன்னா எல்லாமே கொடுத்துருவோம் உங்களுக்கு. இந்த ரேட்டுங்க 3 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் 50 ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. 70, 80க்குலாம் ஃபேன்சி ஃபேன்சி டிசைன்லாம் இருக்குது. பயங்கரமான டிசைன்ஸ்லாம் இருக்குது 70, 80க்கு. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லெகின்ஸ் இருக்குது, டாப் இருக்குது, அது மாதிரி ஐட்டம்லாம் இருக்குங்க. டாப் வந்து 49 ரூபாயில இருந்துருக்குங்க. சுடிதார் வந்து 120 ரூபாயில இருந்திருக்குங்க. மிடி வந்து 150 ரூபாங்க. தனித்தனியாக வேணாலும் 75 75 எடுத்துக்கலாங்க. இதில் ஸ்டாக் பார்த்துடலாங்க. ஸ்டாக்குங்களோட சாம்பிள் ஒரு குறுகிய வீடியோ எல்லா ஐட்டம் இருக்குன்னு காட்டுறதுக்காக பாருங்க. எல்லா மாடலுமே இருக்குது. ஆலியா கட்டு, இப்போ உள்ள கரண்ட்ல மாடல், வெஸ்டர்ன் எல்லாமே இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு ஒரு சீக்கிரமாக ஒரு எல்லா ஐட்டம் நம்ம கடையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறக்கா இந்த வீடியோ காட்டுறோம். எல்லா கட்டுமே இருக்குது. 49 ரூபா வந்து ஸ்டார்டிங் ரேட்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட் 50 ரூபாயில இருந்துங்க. 50 ரூபா. ஜீன்ஸ் வந்து 125 ரூபாயில இருந்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டம் இருக்குங்க. அதெல்லாம் வந்து ஒரு M, L, XL, XXL, 3XL வரைக்கும். அதாவது இன்னும் பாய்ஸ் ஷர்ட்டும் இருக்குது. 26லேருந்து 36 வரைக்கும் இருக்குது. பாய்ஸ் பேண்ட்டுமே இருக்குது. எல்லா ஐட்டமும் இருக்குது. இங்கே டிஷர்ட்டு, லோயர் எல்லாமே இருக்குது. நம்மள்ட்ட A to Z open சொல்கிற மாதிரி ரெடிமேட் A to Z எல்லா ஐட்டம் இருக்குது. சாரீஸும் பண்ணிட்டு இருக்கிறோம். சாரீஸ் வேணாலும் வாங்க பண்ணிக்கலாங்க. சாரீஸ் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விலாவரியாக நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கனாலும் ஃபைவ் காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, 2 ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க, இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏ எம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க, கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்லயே அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி 2 டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.